ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்ன வீடியோனா என்னோடய சாய்பாபா பூஜை தான். நான் வீட்லேயே சிம்பிளாக வந்துட்டு இருக்கிறத வச்சு பூஜை பண்ணிப்பேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பால் அபிஷேகம் பண்ணியாச்சு. பால் அபிஷேகம் பண்ணி தீபாரத்தனை காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சாய்பாபா ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணதெல்லாம் தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுட்டு அங்கே ஒரு சின்ன மனை வச்சுப்பேன். எப்போவுமே நான் முருகர் பூஜை எப்போவும் அந்த சின்ன மனை தான் வச்சுப்பேன். சாய்பாபா பூஜை எப்பவும் இந்த சின்ன மனை தான் வச்சுப்பேன். அதில் கோலம் போட்டுட்டு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி அங்கே வச்சுக்கணும். வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து சாய்பாபா கோயில் எதுவும் பக்கத்தில் கிடையாது. நாங்கள் இருக்கிற இடத்துல ஒரு 15 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டர் தாண்டி போனால் தான் கோவில் இருக்குது. அதனால் முடிகிற அன்றைக்கி மட்டும் போவேன். மற்ற டைமில் வந்துட்டு வீட்லேயே சாமி கும்பிட்டுட்டு விரதம் இருந்துப்பேன். எனக்கு வந்துட்டு இந்த சாமி கும்பிட்றது ரொம்ப பிடிக்கும். வியாழக்கிழம சாய்பாபா கும்பிடுவேன், செவ்வாய்க்கிழம முருகருக்கு வெற்றிலை தீபம், அப்புறம் வெள்ளிக்கிழம சனிக்கிழம எல்லாத்துக்குமே கும்பிடுவேன். அதுக்கே என்னை சுற்றி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நானே மாதிரி எந்த நேரமும் சாமி கும்பிட்டுட்டே இருக்குது, சாமி சாமின்னுட்டு இருக்குது அப்படின்ட்டு. என்னென்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, மற்றவங்கக்கிட்ட சொல்லி அழுது புலம்புறதோட சாமிக்கிட்ட சொல்லி நம்ம அழுது புலம்பணுமா அந்த விஷயம் வந்துட்டு சாமியோடய முடிஞ்சிடும்.
ஓம் சாய்பாபா ஓம் சாய்பாபா. ஓம் சாய்பாபா.
அதனால் சாமி காதுக்கு மட்டும் கேட்டு முடிஞ்சிடும். யார்கிட்ட சொல்லி புலம்புறதோட சாமிக்கிட்டே சொல்லி புலம்பிடலாம் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையை. எனக்கு வந்து இந்த சாமி கும்பிட்றதுனால நிறைய நிம்மதி கிடச்சிருக்கு, நிறைய மாற்றம் கிடச்சிருக்கு, என்னோடய தூக்கம் திரும்பி கிடச்சிருக்கு, என்னோடய சந்தோஷம் கிடச்சிருக்கு.
புடிடா, என்னாச்சு? ஓம் சாய்பாபா.
சாய்பாபா பூஜை வந்து நான் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு என் பையனுக்கோசரம் தான் இது பண்ணுறது. 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை முடிஞ்சளவு ஃபுல் டே கூட சாப்பிடாம இருப்பேன். ரொம்ப முடியலன்னா, எனக்கு லோ பிபி இருக்கா, ரொம்ப முடியலன்னா என்ன பண்ணுவேன், ஒரு 3 மணி போல் சாப்பிட்ருவேன். நிறைய மேக்ஸிமம் வந்துட்டு சாப்பிடாம ஃபுல் டே சாப்பிடாம தான் இருந்திருக்கேன். எப்பயாச்சும் முடியாதப்போ தான் வந்துட்டு 3 மணி அந்த மாதிரி அப்போ சாப்பிட்ருவேன். இன்றைக்கி ஃபுல் டே தான் இருந்தேன். இது பண்ணல. 5 மணிக்கு மேலே காஃபி குடிச்சிக்கிட்டேன், எதுவும் பண்ணிக்கல. அதுக்கே சில பேர் என்ன சொல்லுவாங்க, எப்போ பாரு சாமி கும்பிட்டுட்டே இருக்க, எப்போ பாரு சாமி கும்பிட்டுட்டே இருக்க. வீட்டில் வந்துட்டு நான் நான்வெஜ் எதுவும் செய்ய மாட்டேன் சாமி கும்பிட்றதுனால. வாரத்தில் அந்த ஒரு நாள் செய்யறதோட சரி. அதுக்கே எப்போ பார்த்தாலும் சாமி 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 என்ன தான் கொடுக்குறது தெரியல அப்படின்ட்டு. சாமி எதுவும் கொடுக்கலன்னா பரவாயில்ல, நம்மளுக்கு வர கஷ்டத்தை சாமி வந்து கண்டிப்பாக தடுக்கும். ஏன்னா வந்து என்ன சொல்லுவாங்க, நீ சாமி கும்பிட்டு என்ன கஷ்டப்படாமல் இருக்க, படுத்தா இருக்க அப்படின்னு. இப்போ இல்லைனாலும் எப்பயாச்சும் ஒரு டைம் வந்து நான் கும்பிட்ற சாமி என்னை கைவிடாது, அந்த நம்பிக்கையில் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இதில் சந்தோஷம் இருக்குது. என்ன மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்க சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பண்ணால் சந்தோஷம். எனக்கு வந்து சாமி கும்பிட்றதுனால ரொம்ப சந்தோஷம் கிடைக்கிது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும், தொண தொணன்னு பேசிட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ பார்த்துக்குங்க. புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில்.